Welcome to Vidiyal Hand craft channel. நம்ம சேனலில் இன்னைக்கு கிராஸ்கட் மாடலில் பாக்கெட்டு, குட்டி பாக்கெட், கொட்டான். இது கொட்டான்னு சொல்ல முடியாது, பாக்கெட்டுன்னு தான் சொல்லணும். இதோட யூஸ், இதை எப்படி யூஸ், மல்டி பர்பஸாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டேஷ்னரியாக யூஸ் பண்ணிக்கலாம். செவத்தில் ஹோல்டர் போட்டு இதில் cylinder book, pass book, bank book, இது எல்லாத்தையுமே நம்ம மினி டைரி இதெல்லாம் நம்ம வச்சு செவரில் வச்சுக்கலாம், அல்லது கிச்சனில் வச்சுக்கலாம். மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மூடி போட்டோம் அப்படின்னாலும் சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு நான் மூடி போட போகிறேன் இன்னைக்கு. இதை எப்படி நான் போட்டேங்கிற விஷயத்த முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த நான் மூடி போடுறதுக்கான விஷயத்த சொல்கிறேன். இந்த பாக்கெட்டுக்கு வந்து நான் எப்படி கார்னர் திருப்பியிருக்கேன் அப்படின்னா, பத்துக்கு பத்தில் வயர் அடுக்குனேன் ஸ்கொயர் ஷேப்பில். நம்மளோட விருப்பம் தான், அளவுலாம் எனக்கு இதுக்கு எவ்வளோலாம் தெரியாது. நம்ம பார்த்து விருப்பம் எவ்வளோ ஹைட்டுக்கு தேவையோ அதுக்கு எடுத்துக்க வேண்டியதான். இதுக்கெல்லாம் இன்னும் அளவு கண்டுபிடிக்கல. பத்துக்கு பத்து ஒரு சைடு கிரே அடுக்குனேன், ஒரு சைடு பிங்க் அடுக்குனேன். பத்துக்கு பத்து அடுக்கிட்டு இது இப்போ இது வந்து பதினொன்றுக்கு பதினொன்று எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து பத்துக்கு பத்து, இதுக்கு மூடி போடணும்னா பதினொன்றுக்கு பதினொன்று போட்டிருக்கேன். இது செட் ஆகுதான்னு பார்க்கறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த கொட்டானுக்கு எப்படி கார்னர் திருப்பினேன் அப்படிங்கிற விஷயத்தையும் சேர்த்து இதுக்கு நான் சொல்ல போகிறேன். இப்படி தான் எடுத்தேன். இங்கே பார்த்தீங்களா, பாஸ்கெட்டுக்கு எப்படி எடுத்தோம் அப்படின்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் இந்த பக்கமும் இந்த பக்கமும் கார்னர் திருப்பணும். அப்புறம் இன்னொரு பேழை பெட்டின்னு ஒன்று போட்டேன், அதுக்கு கார்னர் இந்த நடுவுலையும் இங்கேயும் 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 திருப்பினேன் கார்னர். இப்போ இந்த கொட்டானுக்கு நான் எப்படி போட போகிறேன், இந்த பாக்கெட்டுக்கு நான் எப்படி போட போகிறேன் அப்படின்னா, இந்த பாக்கெட்டை நான் எப்படி கார்னர் திருப்பினேன் அப்படின்னா, இந்த இருக்குது பார்த்தீங்களா ஸ்டார்டிங், இதுதான். இப்படி தான் அடி இப்படி தான் கார்னர் திருப்பினேன், அவ்வளோதான். நாலு பக்கமும் இதே பொசிஷன் தான் வரப்போகுது. நான் இதை வந்து அடியை டைட் பண்ணலாம் இல்லை, நாலு பக்கமும் நான் வச்சு காட்டுறேன் பாருங்க, ரெண்டு பக்கமுமே. அவ்வளோதான். இந்த மூடிக்கு இந்த கொட்டான் இந்த பாக்கெட்டுக்குரிய மூடி எப்படி போடுறதுன்னா இப்படி தான் கார்னர் திருப்பியிருக்கேன் நான். இப்படி தான் நான் திருப்ப போகிறேன். அதே மாதிரி இங்கே இது ரெண்டையும் போட்டுட்டு ஃபுல்லாக ஏற்ற போகிறேன். அதுதான் நடக்க போகுது. இப்போ ஒரு நாலு லைனாவது நான் உங்களுக்கு ஏற்றி காட்டிட்டு பாருங்கள். கீழே மேலே கீழே மேலே தடுக்கு அடுக்கிற மாதிரி தான், ஒன்றும் டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. ஒன்று மேலே ஒன்று கீழே ஒன்று மேலே. என்கிட்ட ஸ்டாண்ட் இல்லாததுனால வீடியோ வந்து எப்படி இருக்குன்னுலாம் எனக்கு தெரியாது. எப்படி இருந்தாலும் ரிசல்ட் தயவு செஞ்சு பார்க்குறவங்க உங்களோட கமெண்ட்டை சொல்லிட்டு போங்க.
இப்படி தான் திருப்பியிருக்கேன். இப்போ இதை நான் இங்கிட்டு கொண்டு வந்துடுறேன். இப்போ உழையும், இது எல்லாமே உழையும். நான் ஓவராக டைட் பண்ணலை, ஏன்னா அது அப்படி தான் அதிகமாக நான் டைட் பண்ணலை, ஓவராலாக டைட் பண்ணபடி அப்படியே வச்சுட்டேன். நம்ம பின்னாடி பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு போட தெரியுங்கிறதுனால பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல நானும் இங்கே லாக் பண்ணுறேன், இல்லைன்னா உடஞ்சிரும் இல்லையா, காரணம் திரும்ப தெரியாமல் போயிடும். இந்த சைடு திருப்பியாச்சு. இப்போ இந்த இந்த சைடில் ஆப்போசிட்டை நான் உங்களுக்கு திருப்பி காட்டணும். ஒவ்வொரு தடவையும் நல்லா டைட் பண்ணியிருக்கணும். நான் டைட் பண்ணலை, நம்ம சரி பண்ணிடுவோன்ற ஐடியாவில் நான் டைட் பண்ணலை. கூட ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எக்ஸ்ட்ராவாக பக்கத்தில் வயர்கள் எதுவும் கிடக்கக்கூடாது, அது முக்கியமான விஷயம். அப்படியே ஸ்டாப் பண்ணு. ஒரு சைடில் நான் உங்களுக்கு கார்னர் திருப்பிட்டேன். இப்போ ஆப்போசிட்டில் நான் கார்னர் திருப்ப போகிறேன். பாருங்கள், இந்த சைடுக்கு ஆப்போசிட்டில் நான் கார்னர் திருப்ப போகிறேன். இதெல்லாம் டைட் பண்ணி வச்சுக்கோங்க நல்லாவே. லூஸாக லூஸாச்சுன்னா சிரமம், திருப்பி திருப்பி அடியை இப்போ இப்போ கழட்டிகிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் நல்லா டைட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இந்த ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு இந்த வயரை தூக்கி இங்கே வைக்கிறேன், இந்த வயரை தூக்கி இங்கே வைக்கிறேன், அவ்வளோதான். கார்னர் திருப்பியாச்சு. அதே மாதிரி அடுத்த வயர் இங்கே வருது. கொஞ்சம் கேமராவை மேலே ஏற்றி பிடி ஸ்வேதா. அவ்வளோதான். இப்படியே கொண்டு வந்துட்டோம்னா கார்னர் திருப்பிட்டோம்னு அர்த்தம். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. ஒன்று கீழே ஒன்று மேலே ஒன்று கீழே ஒன்று மேலே, அவ்வளோதான். ஒன்றும் பெரிய சிரமமான வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவ்வளோதான், கார்னர் திருப்பியாச்சு. இப்போ இதை ஃபுல்லாக முடிச்சுட்டு இதை இதை இங்கிட்டு கம்ப்ளீட் பண்ணணும், இதை இங்கிட்டு கம்ப்ளீட் பண்ணணும், அவ்வளோதான். ரெண்டு கார்னரும் முடிச்சாச்சு. டைட் பண்ணோம்னா நமக்கு இந்த அழகான பாக்கெட் கிடச்சிரும். ஸ்டாப் பண்ணு. மூடி போட்டு காட்டுறதுக்காக தான் அந்த பாக்கெட் நான் ரெடி பண்ணுறேன், வேறு எதுக்காகவும் இல்லை. இதை பெருசாக நம்ம ட்ரை பண்ணோம்னா இது கரெக்டான அளவாக இருந்தால், பெரிய அளவாக இருக்கா சின்ன அளவாக இருக்கான்ன்றது எனக்கு தெரியல. எக்ஸ்ட்ராவாக வீட்டில் இருந்த வயரை வச்சு நான் பின்னுறதுனால நம்ம வந்து சிறுசாக போட வேணாம். இதில் அடுத்த சைஸு பாக்கெட்டாக போடுவோம். மூடி பார்த்தா மூடும் இல்லையா, அந்த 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 காரணத்துக்காக நான் அதை போடுறேன். மூடிக்கு இவ்வளோ வயிறு நறுக்க தேவையில்லை. நம்ம போடுற இந்த டெக்னிக் கரெக்டாக இருந்தது அப்படின்னா நான் உங்களுக்கு கரெக்டான அளவு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஓகேவா? இதை நாலு பக்கம் நான் மேலே பின்னி கொண்டு வந்துட்டு அழகான இந்த சைஸில் பாக்கெட்டு தான் பின்ன போகிறேன். இதை மூடினோம்னா இந்த பாக்கெட் இதில் மூடணும், அதுதான் அது அதுக்காக தான் பின்னியிருக்கோம். சரியாகுதானு பார்த்துட்டு நான் உங்களை வீடியோவில் திருப்பி தொடர்பு கொள்கிறேன்.
பாருங்கள், பாக்கெட் நான் போட்டுட்டேன், அழகாக வந்துடுச்சு, லூஸாக இருக்குது. ஒரு சைடும் முடிச்சு காட்டிட்டேன். இதை எப்படி இப்போ இழுத்து முடிக்கணும் அப்படின்னா ரெண்டு பக்கமே வயரை பிடிச்சிக்கிட்டு இழுத்து கம்ப்ளீட் பண்ணணும். இந்த வயரை என்ன பண்ணணும், இதுக்குள்ளே கொடுத்து லாக் பண்ணணும். வீடியோ எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாததுனால தான் இவ்வளோ நாளாக நான் வீடியோ போட முடியாமல் இருந்தேன். இப்பையும் வாய்ப்பு இல்லை. சீக்கிரமே நான் ஸ்டாண்டு வாங்கிட்டு விரைவில் நான் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோஸாக நான் உங்களை சந்திப்பேன். ஓகேவா? இப்போ அடுத்து நான் உங்களுக்கு இதில் என்ன காட்ட போகிறேன் அப்படின்னா, இது எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இந்த பாக்கெட்டோட இது மூடுதா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். Thank you friends, thank you for வாட்சிங். பாருங்கள், நம்ம பின்னின பாக்கெட்டோட மூடி ரெடி ஆயிடுச்சு. கரெக்டு, நான் போட்ட அளவுகள் கரெக்டு. இப்போ நான் வந்து சாம்பிள் ட்ரை பண்ணி பார்த்ததுனால தான் நான் இதே சைஸ்லையே நான் பெரிய சைஸ் இதுக்கு அடுத்த சைஸ் ட்ரை பண்ணேன். இதுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம மூடிக்கு கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். முடிஞ்சிருச்சு, கரெக்டாகவே வந்துருச்சு. இனி நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக இது இந்த கிரே கலரு அல்லது பிங்க் கலரில் லிட்டு ரெடி பண்ணி இந்த கொட்டானுக்கு இந்த பாக்கெட்டுக்கு மூடி ரெடி பண்ணுறேன். இதை இதுக்குள்ளே மூடணும், அதுதான் பாக்கெட். நம்ம ட்ர குட்டியாக இருக்கும் பாக்கெட்னா இந்த சைஸில் தான் இருக்கும். குட்டி பசங்களுக்கு பைசா சேர்த்து வைக்கிறதுக்காக கொடுப்பாங்க. அது இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா, அது என்னமோ ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறவங்க கிட்ட தான் இது கிடைக்கும். ஆமாம், ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறவங்க கிட்ட தான் கிடைக்கும். இதுலேயே இந்த சைஸில் இருக்கும், அப்புறம் இந்த சைஸில் இருக்கும். இதுக்கு மூடி போட்டு அழகாக இது வரைக்கும் மூடும். அதுதான் என்னோடய விடியல் ஹேண்ட்கிராஃப்டில் இமேஜில் வந்து அதை தான் நான் வச்சுருக்கேன். அது கிடைக்காததுனால நம்ம ட்ரை பண்ணுவோம் ட்ரை பண்ணுவோம்னு நினச்சது இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. நம்ம நினச்ச மாதிரியே நான் பின்னியாச்சு. இதை மூடணும். நான் வந்து இப்போ நான் மூடி தான் ஆல்ரெடி வச்சுருந்தேன், அதை தான் உங்களுக்கு நான் காட்டினேன். மொபைலை வச்சுட்டுலாம் நான் மூடி பார்த்துட்டு இருக்க முடியாது. ஆனால் போட்டிருக்க மெஷர்மெண்ட்டு கரெக்டு, அளவுகள் கரெக்டு. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணால் தான் என்னோடய வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you friends, thank you for வாட்சிங்.